Welcome to Zero Relax Life.
வணக்கம் மேம்.
வணக்கம் ஜோதி மேம். இப்போ வந்து அடுத்து உள்ள யோகா ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போ வந்து ஒரு வார்ம் பயிற்சி பண்ணுங்கள். சிம்பிள் வார்ம் அப் செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கால்களை நேராக தரையில் ஊன்றி கைகளை ஷோல்டர் லெவலில் பக்கவாட்டில் நீட்டியிருக்காங்க. அப்படியே வார்ம் பயிற்சி செய்கிறாங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கணும். எந்த ஒரு யோகா செய்கிறதா இருந்தாலும் வார்ம் அப் பண்ணிட்டு தான் யோகா பண்ணணும். அப்போ தான் பாடிக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும் யோகா செய்கிறதுக்கு. ஓகே, இப்போ வந்து பறவை ஆசனம் பண்ண போகிறீங்களா மேம்?
பறவை ஆசனம்.
ஓகே, பறவை ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெடி ஆகிக்கங்க மேம். ஓகே, இப்போ பறவை ஆசனம் செய்கிறாங்க. இப்போ கால்களை ஒரு அடி உயர்த்துறாங்க. அடுத்து தலையை உயர்த்தி கைகளை நேரே நீட்டி கைகளையும் கால்களையும் உயர்த்தி இருக்காங்க. பறவை ஆசனம். One two three four five six. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. மெதுவாக கைகளை பழையபடி பொசிஷன் வந்துடுங்க. இப்போ normal breathe in, normal breathe out. இந்த நிலையில் செய்யணும். பறவை ஆசனத்தில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது செய்ய செய்ய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம வந்து மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே போய் கைகளை உயர்த்தணும். அடுத்து ப்ரீத் ஹோல்ட் பண்ணணும். அடுத்து மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிக்கிட்டே கைகளை பக்கவாட்டு கொண்டு வந்துடணும். ஓகே மேம், இப்போ மெதுவாக எந்திரிச்சு அமர்ந்த நிலைக்கு வந்துடலாம். இப்போ வந்து அவங்க normal breathe in and breathe out பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசனம் செய்து முடித்த பிறகு normal breathe in and breathe out பண்ணணும். இப்போ இந்த பறவை ஆசனத்தோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. நம்ம நைட்டு தூங்குறப்ப இந்த கண்டைக்கால் சதை பிடிச்சி இழுக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தொப்பை குறையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குங்க இதில். அடுத்து வந்து கால் வலி நீங்கும், முதுகு வலி, கழுத்து வலி நீங்கும். இந்த மாதிரி செய்கிறப்ப, இந்த பறவை ஆசனம் செய்கிறப்ப ரொம்ப சிம்பிள் ஆசனம் தான். சிம்பிளாக எளிமையான ஸ்டெப்பாக தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா லேடிஸும் வீட்டில் இருந்து இந்த மாதிரி எங்களோட சேர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி சிம்பிள் யோகா பயிற்சிகளை செய்கிறப்ப நிறைய நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you ma'am.
Thank you ma'am.